அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது கிறிஸ் கிறிஸ்துமஸ் மாதம், டிசம்பர் மாதம். நாம் எல்லோரும் இயேசுவின் பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பரிசுகள் கொடுத்து தின்பண்டங்கள் பகிர்ந்து கொண்டு கொண்டாடுகிறோம். இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் இயேசு பிரானின் பிறந்த நாள் என்று நாம் கொண்டாடி வருகிறோம். இதுவரை நாம் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகளை குறித்து பகிர்ந்து வந்தேன். இன்று மற்றும் சில வாரங்களுக்கு நாம் கிறிஸ்துமஸ் மற்றும் புதிய ஆண்டை குறித்து நாம் பகிர்ந்து கொள்ளுவோம். இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் இயேசு பிறந்தாரா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இது எப்படி இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் இயேசு பிரானின் பிறந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்கிற சரித்திரத்தை இந்த வாரத்திலே நாம் தெரிந்து கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவின் உண்மையான பிறந்த நாள் எது என்று கேட்டால் தெரியாது. அவர் உயிரோடு இருக்கும்போது அவ்வளவு பிரபலமாக இல்லை. அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அற்புத அடையாளங்கள் மூலமாகவும் அவருடைய சீஷர்கள் அவருடைய வார்த்தைகளை கொண்டு உலகமெங்கும் போய் பிரசங்கித்ததின் மூலமாகவும் கிறிஸ்துவம் பரவியது. ஆனால் உண்மையான பிறந்த நாள் எது என்று தெரியாது. மோசே தீர்க்கதரிசியாக இருந்தபோது அவர் இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். உபாகமம் பதினெட்டு பதினெட்டிலே ஆண்டவர் அவர் மூலமாக இப்படியாக நமக்கு சொன்னார்: உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரத்திலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர் அவர்களுக்கு சொல்லுவார் என்று எழுதப்பட்டிருந்தது. இஸ்ரவேல் மக்கள் மோசேயைப் போலவே இன்னொரு இரட்சகர் வருவார். அவர் அன்று மோசே எகிப்தியர்களிடமிருந்து அவர்களை விடுவித்தார். இப்பொழுதோ அவர்கள் ரோமர்களுடைய ஆதிக்கத்திலே அடிமைகளாக இருந்தார்கள்.
வரும் ஒரு மெசையா அவர்களை ரோமருடைய ஆதிக்கத்திலிருந்து விடுதலை செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இயேசுநாதர் வந்தபோது அவர்களை அவர் ரோமருடைய ஆதிக்கத்திலிருந்து விடுதலை செய்யவில்லை, மாறாக பாவத்திலிருந்து விடுதலை செய்தார் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. மனித குலத்தையே பாவத்திலிருந்து விடுவிப்பதற்காக ஆண்டவர் அவரை நமக்கு தந்தருளினார் என்பது நமக்கு இன்று புலனாகிறது. அப்பொழுது யாருக்கும் அது தெரியவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர் அற்புத அடையாளங்கள் செய்யும்போது அன்று இருந்த பரிசேயர், சதுசேயர் இவர்களுக்கெல்லாம் பொறாமையாகவும் இருந்தது. அது மட்டுமல்லாமல் அவர் தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்ன போதும், பாவங்களை மன்னிப்பதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொன்ன போதும் அவர் மேல் அவர்களுக்கு எரிச்சல் உண்டாயிற்று. அது மட்டுமல்லாமல் அற்புத அடையாளங்களை அவர் ஓய்வு நாளிலே செய்து வந்தார். இவற்றையெல்லாம் அவர்கள் கண்டபோது அவரை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டிருந்தார்கள். அவரை துன்பப்படுத்தினார்கள், சிலுவையில் ஏற்றினார்கள். அதன் பிறகு கூட அவருடைய சீஷர்களை துன்பப்படுத்தினார்கள். அவர் அவரை சார்ந்து வந்த எல்லாவரையும் துன்பப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அப்படியாக இருக்கும்போது ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி அறுபத்தி நாலு கிபியிலே ரோம் மாநகரத்திலே ஒரு பெரிய தீ ஏற்பட்டு பெருமையான நகரம் அழிந்து போய்விட்டது. அந்த காலகட்டத்திலே நீரோ மன்னன் அரசராக இருந்தார். அவர் இந்த கிறிஸ்தவர்கள் யாரும் கிறிஸ்தவர்களை என்ன சொல்லுவது, கிறிஸ்தவர்கள் யாருக்குமே பிடிக்காதவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர் என்ன செய்தார், இந்த கிறிஸ்தவர்கள் தான் இந்த நெரு தீயை மூட்டிவிட்டார்கள் என்று அவர்கள் மீது அபாண்டமாக பழியை சுமத்திவிட்டு அவர்களை கொல்ல ஆரம்பித்தார். அந்த கொல்ல ஆரம்பித்தது பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்தது. மூவாயிரத்தி முந்நூறு கிபியிலே டயோசிக்ளீஷன் என்கிற ஒரு அரசர் ரோம சாம்ராஜ்யத்தை இரண்டாக பிரித்தார். கிழக்கு மேற்கு என்று பிரித்து ஆளுகுவதற்கு எளிதாக இருக்கும் என்று பிரித்தார். ஆனால் அதன் மூலமாக சண்டை சச்சரவுகள் தான் அதிகமானது. மூவாயிரத்தி பன்னெண்டிலே கான்ஸ்டன்டைன் என்கிற ஒரு ஜெனரல், ஒரு தளபதி, அவர் பதவிக்கு எப்படியாவது இந்த அரசர்களை கொன்று தான் பதவியை பற்றி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு முயற்சியிலே அன்றிருந்த அரசர்களை எல்லாம் கொன்று வந்தார். அப்படி வரும்போது ரோம் நகரத்தை நோக்கி வரும்போது மெல்வியன் பிரிட்ஜ் என்கிற ஒரு பாலத்தின் இடத்தில் வரும்போது அங்குதான் சண்டை ஆரம்பிக்கப் போகிறது.
அவருக்கு கிறிஸ்தவர்கள் மீது ஒரு கனிவு இருந்தது. ஆனால் அவர் வரு வழிபடும் தெய்வமோ சூரிய கடவுள், அன்கான்கர்டு சன், தோல்வியே அடையாத சூரியனைத்தான் அவர் வழிபட்டு கொண்டிருந்தார். ஆனாலும் அவருக்கு வானத்திலிருந்து ஒரு ஒரு சைன் கிடைத்தது. சிலுவையின் அடையாளம் அவருக்கு வானத்திலே தென்பட்டது. அவருக்கு ஒரு உந்துதல், ஒரு இதை வைத்துக்கொண்டு நீ சண்டையிட்டால் ஜெயிக்கலாம் என்கிற ஒரு தோன்றியது. அது கடவுளாகத்தான் சொல்லுகிறார் என்று உணர்ந்தார். அவருடைய எல்லா சேவகர்களையும் அவர்களுடைய ஷீல்டு கேடயத்திலே அந்த சிலுவையின் அடையாளத்தை போட்டுக்கொண்டு சண்டைக்கு சென்றார். அவருடைய படையோ சிறியதாக இருந்தது, எதிரியின் படையோ வலுவாக இருந்தது, அதிகமாக இருந்தது. ஆகிலும் அவர் அந்த யுத்தத்திலே வெற்றி பெற்று மொத்த சாம்ராஜ்யத்துக்கும் அவர் அரசனானார். அப்பொழுது கிறிஸ்தவர்கள் குறைவு, புறஜாதியார் அதிகம். புறஜாதியார் சூரிய கடவுளை வணந்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இயேசுநாதரை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது சூரிய கடவுளுக்கு அவர்கள் கொண்டாடும் பிறந்த நாள் இருபத்தைந்தாம் தேதி டிசம்பர் மாதமாக இருந்தது. இவர் ஒரு யுக்தியை கொண்டு வந்தார். இவர்களையெல்லாம் நாம் ஒன்று சேர்க்க வேண்டுமென்றால் இந்த சூரிய கடவுளும் இயேசுநாதரும் ஒன்றுதான், Unconquered sun and son of God எல்லாம் ஒன்றுதான். ஸோ அவருடைய பிறந்த நாள் தான் இவருடைய பிறந்த நாள் என்று கூறி எல்லாரையும் இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் இயேசு பிரான் பிறந்த நாளாக கொண்டாடுங்கள் என்று சொல்லிவிட்டார். ஸோ that அவருக்கு பிரச்சனை இருக்காது, பொலிட்டீஷியன். அப்படித்தான் இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உண்மையான பிறந்த நாள் எது என்று கேட்டால் தெரியாது நமக்கு. இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் இயேசுநாதருடைய உண்மையான பிறந்த நாளா இல்லையா என்பதெல்லாம் நமக்கு அவசியமில்லை. பிதா தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக பாவத்திலிருந்து விடுதலை பெற இங்கு அனுப்பினார். அவர் சிலுவையின் பரியந்தம் சென்று நமக்காக உயிர் நீத்தார். அந்த உயிர் நீத்ததின் காரணமாக நமக்கு பாவ மன்னிப்பு அருளப்பட்டது. அதை நாம் கொண்டாடி வருகிறோம். அதை கொண்டாடுகையிலே இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது இறைவனுடைய வாஞ்சை. எந்த ஒரு தகப்பனும், உலகத் தகப்பனே, அவருக்கு பத்து குழந்தைகள் இருந்து எட்டு குழந்தைகள் வசதியாக இருந்து ரெண்டு குழந்தைகள் வசதி இல்லாமல் இருந்தால் வசதியுள்ள குழந்தைகள் வசதி இல்லாத குழந்தைகளுக்கு உதவ வேண்டும் என்று வாஞ்சிப்பார்கள். அதுபோல நம்முடைய இறைவனும் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து இதை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய வாஞ்சையாக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நமக்காக பிதா அவருடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்தார் என்றால் நம்மை பாவத்திலிருந்து மீட்க, ரோமருடைய ஆதிக்கத்திலிருந்தோ எகிப்தியருடைய ஆதிக்கத்திலிருந்தோ அல்ல, சாத்தானுடைய ஆதிக்கத்திலிருந்தும் பாவக்கட்டுகளில் இருந்தும் நம்மை எடுத்து பிரித்து மறுமையிலே நல்ல பொறுப்புகளை கொடுப்பதற்காக அதை செய்திருக்கிறார் எனும்போது நாம் நன்றி உள்ளவர்களாகவும் அவருடைய கருணையின் மேல் நாம் பயபக்தியோடு நம்மை நாமே அவருடைய சீஷர்களைப் போல மாற்றி மற்றவர்களையும் சீஷர்களாக்கி அவருக்கு ஒரு கூட்டத்தை ஆதாயப்படுத்த வேண்டும். அது அந்த சமயத்திலே மற்றவர்களுக்கு நம்முடைய நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொண்டு இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட வேண்டும். நிக்கோலஸ் என்கிற ஒரு செயின்ட், அவரும் அந்த காலத்திலே பிஷப்பாக இருந்தார். அவர் தன்னுடைய பணத்திலே பரிசு பொருட்களை வாங்கி குழந்தைகளுக்கும் ஏழைகளுக்கும் சாண்டா கிளாஸ் ஒரு அட்டையர் அணிந்து கொண்டு எல்லாருக்கும் அவர் பரிசுகளை அளித்து வந்தார். அப்படித்தான் இந்த சாண்டா கிளாஸ் பழக்கம் உருவானது. அது மட்டுமல்லாமல் இந்த நட்சத்திரம் நட்சத்திரம் அந்த ஞானிகளுக்கு வழிகாட்டி வந்ததினாலே கிறிஸ்துமஸ் சமயத்திலே நாம் நட்சத்திரத்தையும் ஒரு சிம்பலாக வைத்து கொண்டாடுகிறோம். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருபத்தைந்தாவது இருபத்தி ஐந்து தேதி டிசம்பர் மாதம் இயேசு பிரானின் பிறந்த நாளாக கருதப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதை குறித்து தியானித்தோம். அதன் பிறகு ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார், நம்மிடம் இருப்பதை எப்படி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார் என்பதை குறித்து தியானித்தோம். இன்னும் சில பதிவுகளை நீங்கள் காண வேண்டும் என்றால் எம் எம் Narendranath என்கிற யூடியூபிலும் W W W dot divine truth dot Asia என்கிற இணையதளத்திலும் நீங்கள் காணலாம்.
ஆண்டவர் தம்முடைய ஒரே குமாரனை நமக்கு கொடுத்ததினாலே நாமும் நமக்கு ஆண்டவர் கொடுத்ததை பகிர்ந்து கொண்டு இந்த பண்டிகையை நாம் கொண்டாட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவன் நமக்கு கொடுத்த இந்த இரக்கத்தை பயன்படுத்தி கொண்டு நாமும் அவரை போல மாற எத்தனிக்க வேண்டும். அன்புள்ளவர்களாக, பாவத்தை மேற்கொள்ளுகிறவர்களாக இந்த பிரபஞ்சத்திலே இருக்கும் நாட்களிலே அவரை போல் இருக்க கற்றுக்கொண்டு மறுமையிலே நாம் பொறுப்புகளை வகிக்க பாத்திரவான்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அடுத்த வாரம் நாம் இன்னும் கிறிஸ்துமஸின் தொடர்ச்சியை காணலாம். தெய்வீக சத்திய ஊழியத்தின் சார்பாக உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.